வெள்ளவத்தையில் சரிந்து விழுந்த கட்டடம் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டது என கொழும்பு மாநகர ஆணையாளர் வி கே அனுர தெரிவித்தார். அதன் உரிமையாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாகவும் மாநகர ஆணையாளர் குறிப்பிட்டார்.
வெள்ளவத்தையில் உள்ள திரையரங்கு ஒன்றிற்கு அருகில் இருந்த ஐந்து மாடி வைபவ மண்டபம் சரிந்து வீழ்ந்ததில் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த ஒருவர் நேற்று மாலை சிரமங்களுக்கு மத்தியில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். ஹசலக்கு பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதான ஒருவரே அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளார். இன்றும் மீட்புப் பணிகள் இடம்பெற்றதுடன் இருவர் காணாமல் போயுள்ளதாக கூறி உறவினர்கள் இருவரும் இன்றைய தினம் குறித்த பகுதிக்கு வருகை தந்திருந்தனர்.
මෙතන ඇල රක්ෂිතයට අපි කොහොමවත් දෙන්නේ නැහැ. මේ තියෙන්නේ ඇල රක්ෂිතය.
இயற்கை கால்வாய்க்கு அருகில் கட்டாயமாக அனுமதி வழங்கப்பட மாட்டாது.
මෙන්න මේ ඇල රක්ෂිතය තමයි ඔය කඩා වැටුණු බිල්ඩිම හදලා තියලා තියෙන්නේ.
இதுவே கால்வாய். இந்த கால்வாய் பகுதியிலே உடைந்து வீழ்ந்த கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது.
මෙන්න මේ කොටස තිච්ච බිල්ඩිම තමයි ඒ ඇල අයිනට එනකම්.
கால்வாய் ஓரம் வரை அனுமதி பெறாமல் நிர்மாணிக்கப்பட்டிருந்தது. இந்த கட்டடம் நன்றாக உள்ளது.
අනවසරයෙන් හදලා මේ කොටස.
நாம் அனுமதி பத்திரம் வழங்கி நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
එතකොට දැන් මේ බිල්ඩිම හොඳට තියෙනවා.
வி வடிவத்தில் இருந்த பகுதி தாளிறங்கியுள்ளது.
ඒ කියන්නේ අපි මේ බලපත්‍ර දීලා දීලා හදපු එක කඩාගෙන ගිහින් පල්ලෙහාට අර ස්ලැබ් ටික ඔක්කොම එකට එකතු වෙලා.
உடைந்த கட்டடம் திருட்டுத்தனமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
නෑ මේ කඩා වැටිච්ච එකේ කිසිම දෙයක් අපි ගාව නෑ. හොරෙන්මයි හදලා තියෙන්නේ.
එහි සැලසුම ඉදිරිපත් කළෙත් නෑ. මහනගර සභාවට සැලසුම අනුමත කරගත්තේ නෑ.
மாநகர சபையின் எந்தவித அனுமதியும் இன்றி ஏழு மாடிக்கு வைபவ மண்டபம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
කිසිම දෙයක් කරන්නේ නැතුව ඔහු උත්සව ශාලාවක් හැදුවා තට්ටු හතරක.
தண்டனை சட்ட கோவையின் கீழ் உரிமையாளரை கைது செய்யுமாறு போலீஸ் மாதிபருக்கு நான் எழுத்து மூலம் அறிவித்துள்ளேன்.
මම පොලිස්පතිතුමාට ලිඛිතවම දැනුම් දුන්න දණ්ඩ නීති සංග්‍රහය යටතේ මොහු අත්අඩංගුවට ගන්න කියලා මෙහි අයිතිකරුවා.
உடைந்து விழுந்த கட்டடத்தை தேசிய கட்டட ஆய்வு நிறுவன அதிகாரிகள் இன்று மாலை கண்காணித்தனர்.
දැන් දැනට බලුවාම සමහර ඒවාගේ S L S ලාංඡනය තියෙන ඒවා තියෙනවා.
சில இடங்களில் S L S சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. சில கம்பிகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன.
සමහර කම්බි ඉම්පෝටඩ් කරපු ඒවා තියෙනවා කියන එක අපිට පේනවා.
இறக்குமதி செய்யப்பட்டுள்ள கம்பிகளின் உறுதித்தன்மை தொடர்பில் எமக்கு கூற முடியாது.
එතකොට දැන් ඉම්පෝටඩ් කරපු කම්බි වල එහෙම ඇත්තටම ටෙන්සයිල් ස්ට්‍රෙන්ත් එක කොහොම
அதனை ஆய்வகத்தில் நிச்சயமாக சோதனையிட வேண்டும்.
මම දැන් අද උදේ ගිහිල්ලා ඒවා සම්පූර්ණයෙන්ම පරීක්ෂා කරලා බැලුවා.
இன்று காலை குறித்த பகுதிக்கு சென்று நாம் ஆராய்ந்தோம். திட்டம் ஒன்றிற்கு அமைய கட்டிடம் நிர்மாணிக்கப்படவில்லை என்பது தெளிவாக புலப்படுகின்றது.
බලපුවහම පේනවා ඉදි කිරීම කිසිම සැලැස්මකට අනුව ඉදි කරලා නෑ.
கொழும்பு நகரில் பத்தாயிரத்திற்கும் அதிக சட்டவிரோத கட்டடங்கள் உள்ளன.
කොළඹ නගරයේ ආශ්‍රිත අනවසරයෙන් ඉදිකිරීම දහදහ ඉක්මවලා හැම එකටම පවරනවා එහෙම කළොත්.
அவ்வாறான அனைத்து கட்டடங்களின் உரிமையாளர்கள் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்படும்.
නගර සභාව සීමාව තුළ රජයේ දේපළවල මං අල්ලගන්නවා.
மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அரச காணிகளில் நிர்மாணப் பணிகள் இடம்பெற்றால் அதனை அகற்றுவோம்.
මේ නාගරික සංවර්ධන අධිකාරිය දෙදහස් දාහතේ පෙබරවාරි පළවෙනිදා ඉඳන් අපි මේ තත්ත්වය අවබෝධ කරගෙන මේ ප්‍රදේශයේම සමීක්ෂණයක් කළා වැල්ලවත්ත බම්බලපිටිය ප්‍රදේශය.
இந்த நிலையை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் நகர அபிவிருத்தி அதிகார சபை குறித்த பகுதியை கண்காணித்தது. வெள்ளவத்தை பம்பலப்பிட்டிய பகுதிகளில் இவ்வாறான ஆயிரத்தி எண்ணூறு சட்டவிரோத நிர்மாணங்கள் பதிவாகியுள்ளன.
මෙවැනි නීති විරෝධී ඉදිකිරීම සහ නීති විරෝධී පදිංචි වීම එක්දාස් අටසීයක් අපිට වාර්තා වෙලා තියෙනවා.
தெஹிவளை, கல்கிசை, கொலனாவை பகுதிகளிலேயே அதிகளவில் காணப்படுகின்றன.
ඇත්තටම මේ උවදුර ඉතාම තදින් තියෙන්නේ කොළඹ, දෙහිවල ගල්කිස්ස, කොළොන්නාව කියන මේ බල ප්‍රදේශවල තමයි මේ උවදුර තියෙන්නේ.
எமது சட்ட நடைமுறையில் தாமதம் உள்ளது. சட்ட நடவடிக்கை எடுக்கும் முன்னர் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செயற்பாடுகளை துரிதப்படுத்தி இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டியதே தற்போது நாட்டிற்கு தேவையான விடயமாகும்.
අපේ නීතියේ පමාවක් තියෙනවා. ඒ නීති ක්‍රියාමාර්ගය ගන්නකොට වෙන්න ඕනේ මේ හානිය වෙලා ඉවරයි. ඉතින් මා හිතන්නේ කඩිනම් නීති ක්‍රියාත්මක කිරීමේ